வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து காசாவுக்கு உதவி பொருட்களோட போன மேட்லின் படக இஸ்ரேலி ராணுவம் கைப்பற்றினதா சொல்றாங்களே, அந்த சம்பவம் பத்தி கிடைச்சிருக்க ஆதாரங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இதுல வந்து ஃப்ரீடம் ஃப்ளோட்டில்லா கோயிலிஷன், அப்புறம் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம், ஐநா அதிகாரிகள், ஏன் படகுல இருந்தவங்களோட வாக்குமூலம்னு நிறைய தரப்பு தகவல்கள் நம்ம கிட்ட இருக்கு.
சரி, அப்போ இந்த உரையாடல்ல நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது, இதுல இருக்கிற வெவ்வேறு பார்வைகள், இதன் பின்னணி என்ன அப்படிங்கறத உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தெளிவா விளக்கணும், இல்லையா?
கரெக்ட். அதாவது ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்க முயற்சி செய்யறோம்.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். இந்த உதவி படக இஸ்ரேல் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கோயிலேஷன் என்ன சொல்றாங்க?
அவங்க சொல்றது என்னன்னா, படகோட எல்லா தொடர்பும் கம்ப்ளீட்டா துண்டிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த படகுல இருந்த வாலண்டியர்ஸ் வந்து இஸ்ரேலிய ட்ரோன்கள் படகு மேல ஏதோ ஒரு ஒரு வெள்ளை கலர்ல திரவத்தை தெளிச்சதா சொன்னதாவும் ஒரு தகவல் இருக்கு.
ஓ, அப்படியா? அந்த திரவம் என்னன்னு தெரியுமா?
இல்ல, அது பத்தின விவரம் எதுவும் வரல. ஆனா அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா சொல்றாங்க. இதுல வந்து பாலஸ்தீன பகுதிகளுக்கான ஐநா சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கா அல்பனீஸ் சொல்றது ரொம்ப முக்கியமா படுது.
அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க சொல்றாங்க, படகு சர்வதேச கடற்பகுதியில, அதாவது இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல இருந்தப்பவே தொடர்பு கட்டாயிடுச்சுன்னு.
சர்வதேச கடற்பரப்புலையா?
ஆமா, அவங்க விவரிக்கிறத கேட்டா கொஞ்சம் பதற்றமாவே இருக்கு. முதல்ல ஸ்பீட் போட் சுத்தி வளைச்சதாவும், அப்புறம் ஹெலிகாப்டர்ஸ், அவங்க அத பாட்காப்டர்ஸ்னு சொன்னதா சொல்றாங்க, அதுங்க வந்து ஏதோ ஒரு பொருளை படகு மேல போட்டதாவும்.
ம்.
அப்புறம் இஸ்ரேலிய வீரர்கள் படகுல ஏறினப்போ கேப்டனோட பேசிட்டு இருந்த லைன் திடீர்னு கட்டாயிடுச்சுன்னு சொல்றாங்க. அவங்க இத பத்தி சொல்லும்போது, அவங்களோட அந்த டென்ஷனை நான் நேரடியா கேட்ட முதல் தடவை இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
My name is Greta Thunberg and I am from Sweden. If you see this video.
அந்த படகுல கிரெட்டா துன்பர்க் இருந்தாங்கன்னு சொன்னாங்களே, அவங்களோட வேண்டுகோள் பத்தி என்ன தகவல்?
ஆமா, அது வந்து அவங்க முன்கூட்டியே ரெக்கார்ட் பண்ணி வச்ச ஒரு வீடியோ. அதுல தங்களை சர்வதேச கடல் பகுதியில கடத்திட்டாங்கன்னோ, தன்னை விடுவிக்க ஸ்வீடன் அரசாங்கத்துக்கு நீ அழுத்தம் கொடுக்கணும்னு அவங்க கேக்குறாங்க.
இது ஆர்வலர்கள், ஐநா அதிகாரி சொல்றது. ஆனா இஸ்ரேல் தரப்புல இருந்து வர்ற கருத்து முற்றிலும் வேற மாதிரி இருக்கே.
ஆமா, ரொம்பவே வேற மாதிரி இருக்கு. அவங்க இத முழுக்க முழுக்க ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட், விளம்பர யுக்தின்னு சொல்றாங்க. படகுல பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவான உதவி பொருள் தான் இருந்துச்சு, ஒரு லாரிக்கு தேவையான அளவு கூட இல்ல அப்படின்னு.
ஓஹோ.
காசாவுக்கு உதவ வேற எத்தனையோ வழிகள் இருக்கு, அதுக்கு இப்படி இன்ஸ்டாகிராம் செல்ஃபிகள் எல்லாம் தேவை இல்லைன்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
ரெண்டு பக்கமும் சொல்றது இவ்வளவு வித்தியாசமா இருக்கு பாருங்க.
ஒரு பக்கம் கடத்தல் சர்வதேச சட்டமீறல்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வெறும் விளம்பரம்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி முயற்சி நடந்திருக்கு தானே?
நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல இதே மாதிரி போன துருக்கியோட மாவி மர்மரா கப்பல் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி அதுல பத்து பேர் கொல்லப்பட்ட சம்பவம். அதுவும் ஒரு முக்கியமான பின்னணி இதுக்கு. இப்போவும் சூழல் சரியில்லை.
ஆமா.
காசாவுக்குள்ள இஸ்ரேல் ரொம்ப கம்மியான உதவியை தான் அனுமதிக்கிறாங்கன்னும், அதுவும் சில குறிப்பிட்ட அமைப்புகள் வழியா மட்டும்தான் போகுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அந்த மனிதாபிமான நிலைமை பத்தி ஐநா மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் துர்க் சொன்னது, அது நிலைமையோட தீவிரத்தை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம். பாலஸ்தீனியர்களுக்கு ஒண்ணு பட்டினியால சாகணும், இல்லனா கொஞ்சம் உணவு தேடி போகும்போது கொல்லப்படணும். இந்த ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
ம்.
ஹமாஸோட சுகாதாரத்துறை சொல்ற கணக்குப்படி இதுவரைக்கும் காசாவ்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் பேர், அதாவது ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்கங்கிற தகவல் இதோட சேர்த்து பார்க்கும்போது நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னு புரியுது.
சரி, அப்போ இந்த எல்லா ஆதாரங்களையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது? ஒரு பக்கம் சர்வதேச கடல்ல சட்டத்துக்கு புறம்பா படகை மறிச்சு தொடர்பை துண்டிச்சிருக்காங்கன்னு ஆர்வலர்கள், ஐநா அதிகாரி சொல்றாங்க. அந்த நேரடி பற்றத்தை பத்தியும் கேட்டோம்.
ஆமா. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இது ஒரு திட்டமிட்ட விளம்பர நாடகம், உதவி பொருளே சரியா இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு நடுவுல கிரெட்டா துன்பர்கோட அந்த பதிவு செய்யப்பட்ட வீடியோ வேண்டுகோள், ஐநா அதிகாரியோட நேரடி அனுபவம், காசாவோட அந்த மோசமான மனிதாபிமான நிலைமை பத்தி ஐநா தலைவரோட கருத்து, இப்படி பல கோணங்கள் நமக்கு தெரிய வருது.
இதுல எது உண்மை, எது கொஞ்சம் மிகைப்படுத்தல், எது திட்டமிட்ட செயல்னு நீங்க தான் யோசிக்கணும்.